வணக்கம் பாலமுருகன். ஒரு புத்தக விழால சங்கிகள் அனைவருமே சங்கிகளுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய அந்த சங்கிகளுக்கு சொம்பு தூக்கக்கூடிய அந்த கும்பல்கள் எல்லாமே இன்னைக்கு அம்பலமாகி நிற்கிறாங்க. அது யார் யார் அப்படிங்கிறது எல்லாருமே உங்க எல்லாருக்கும் தெரியும். அவங்களுடைய திரைமறைவுல என்னென்ன வேலை நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தமிழ்நாட்டில் எப்படியாவது இங்கே RSS பிஜேபியுடைய அடிவருடி கும்பல்களை நாம் இங்கே களம் இறக்கி விட வேண்டும் அப்படின்னு சொல்லி நாக்பூர் வட்டாரம் வந்துட்டு மிக துல்லியமாக கடந்த ஒரு 20-30 வருஷமா தொடர்ச்சியாக வேலை செய்து கொண்டு இருந்தது. ஆனால் கலைஞர் அவர்கள் இருக்கிற வரைக்கும், ஜெயலலிதா அம்மா இருக்கிற வரைக்கும் அந்த வேலை நடக்கவே இல்லை. ஆனால் என்னைக்கு ஜெயலலிதா அம்மாவும் அந்த இது இரு பெரும் ஆளுமைகன்னு சொல்லக்கூடிய கலைஞர் அவர்களும் ஜெயலலிதா அம்மாவும் இறந்ததுக்கு பிறகு தமிழ்நாட்டை சல்லி சல்லியாக நொறுக்கி விடலாம், இதை என்ன சொல்றது, ஒட்டு மொத்த பிஜேபியோடைய இரட்டை இன்ஜின்ல இதையும் கொண்டு வந்து மாத்தி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு கங்கணம் கட்டிட்டு இங்க டைரக்டா வந்தா எந்த விதமான மதிப்பும் இல்லை. ஏன்னா நாமளும் கத்தி கத்தி பார்த்து ஒரு 4 நாளுக்கு பிரயோஜனம் இல்லைன்னு அதை தெரிஞ்சதுக்கு பிறகு இங்க எந்த போர்வையில கொண்டு வந்து விட்டோம்னா இந்த ஆளுகளை ஏமாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் தேசியத்தோட போர்வையில இங்க இருக்கக்கூடிய சைமன் செபஸ்டியை களத்துல இறக்கி விட்டு ஒரு 15 வருஷமா ஆட்டம் காணவும் அவனை இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே ட்ரோல் மெட்டீரியலா அடி அடின்னு அடிச்சு கிழிச்சு தோரணம் கட்டி தொங்க விட்டு இன்னைக்கு ஒரு சர்க்கஸ் கோமாளி அளவுக்கு கொண்டுட்டு வந்து சீமானை நிப்பாட்டவும், சரி ஓகே இது வந்து இனிமே வந்து எடுபடாது, இன்னொரு சீரியஸ் டாபிக் ஒண்ணு இருக்கு அதை கொண்டு வந்து இங்க இறக்கி விடுவோம்னு சொல்லிட்டு அடுத்து ரஜினிகாந்த் இறக்கி விட்டா எனக்கு வயது மூப்பு ஆகி விட்டது, ஆள வருங்கடா சாமின்னு சொல்லிட்டு துண்டக்கானா துணியாக்கானான்னு சொல்லிட்டு அரசியல் விட்டு நான் ஓடி போறேன் அப்படின்னு சொல்லி அது தெளிவா தப்பிச்சு ஓடி போயிட்டா. அப்படி காரணம், இங்க வந்து நான் பணம் சம்பாதிக்கக்கூடிய வேலையை மட்டும் செஞ்சுக்கிறேன், அரசியலின் மூலமாக இனிமே நான் சம்பாதிப்பது என்ன, எனக்கு என்ன இனிமே தேவைப்பட போகுது, நான் ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு லெவல்ல நான் வாழும் போது எனக்கே வயசு 78 பக்கம் 70 பக்கம் ஆயிடுச்சு, எனக்கு இனிமே எதுவும் தேவையில்லை, நான் ஆளை விட்டா போதும் அப்படின்னு சொல்லி அந்த கேரக்டர் தப்பிச்சு ஓடிடுச்சு. அடுத்து இங்க இருக்கக்கூடிய இழுச்சவன் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த விஜய்ங்கிற ஒரு ஆளை பிடிச்சு, சரி இங்க குதிரை சவாரி செய்வதன் மூலமாக எதையாவது நாம் இங்கே கால் ஊன்றி விடலாம்னு சொல்லி இந்த பிஜேபி RSS வட்டாரங்கள்லாம் செயல்படும் போது வழக்கமா கிடைச்சது இந்த EPS வகையரா, அதாவது ஜெயலலிதாமாவுக்கு பிறகு இருக்கக்கூடிய இந்த அதிமுகவை ஒட்டு மொத்தமா நம்ம மண்டையில மிளகாய தடவி இங்க இருக்கக்கூடிய சில்லற சில்லறையா இருக்கக்கூடிய குரூப்ஸ் எல்லாத்தையுமே ஒண்ணு சேர்த்து டிஎம்கேக்கு எதிராக இதை கொண்டு வந்து நிப்பாட்டிடலாம் பிளான் போட்டுதான் இங்க விஜய கலையை களம் இறக்குனது. எல்லாருமே என்னைக்கு அவர் வாயை திறந்து அவர்களே இவர்களேன்னு ஒரு கேவலமான ஒரு பாடி லாங்குவேஜை இந்த விஜய் அறிவிச்சாரோ அன்னையில இருந்து இன்னைக்கு அடுத்த ட்ரோல் மெட்டீரியல் யாருன்னு கேட்டா இந்த விஜய் தான். சந்தி சிரிக்கப்பட்டு இன்னைக்கு சீரழிஞ்சிட்டு கிடக்குறாங்க. அதுவும் இல்லாம இந்த கடைசியில் இந்த பனையூர்ல வச்சு ஒரு ஃபங்க்ஷன் நடத்தின கதையில இன்னைக்கு அவர் வெளியில வந்து தலை காட்ட முடியாத அளவுக்கு இருக்கும் போது இன்னும் நான் திருந்தவே இல்லைன்னு சொல்லிட்டு குறைந்தபட்ச அந்த மேடை பண்புங்கிறது விஜய்கிட்ட துல்லியமா இல்லை, பாக்குறதுக்கு சகிக்கவே இல்லை அவருடைய பேச்சு. அந்த அளவுக்கு அவர்களே இவர்களே ரொம்ப கேவலமான ஒரு பாடி லாங்குவேஜ், அதாவது சினிமா லாங்குவேஜ். அரசியலுக்கு இது வந்து ஒத்து வராது. அரசியலுங்கிறது வேறங்கிறது பாவம் அவருக்கு சொல்லி புரிய வைக்கிறதுக்கு யாருமே இல்லை. அதனால நேத்திக்கு வந்திருக்கக்கூடிய அந்த ஃபங்க்ஷன்லையுமே ரொம்ப கேவலமா ஒரு ஒரு என்ன சொல்றது சகிக்க முடியல. அரசியல்வாதிகள்லயே சீமான கூட மூக்க நோண்டிட்டு எதையாவது ஒண்ணு சொல்லிட்டு அது வந்து தம்பி அதை சொல்லுவாரு, இது ஏதாவது கொஞ்சம் பண்போட பேச, பண்புக்குங்கிறத வந்து பாடி லாங்குவேஜ் சொல்றோம். ஆனா இதுக்கு அதுவும் சுத்தமா இல்லைங்கவும் இப்போ வந்து பேச ஆரம்பிச்சோடனே இந்த ஆதவ் அர்ஜுனா அப்படிங்கிற ஒரு கேரக்டரை ஆரம்பத்திலிருந்து எதுக்குள்ள நூல் விட்டு பார்த்துருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த விசிகாவுல விடும்போது எல்லாருமே கடுமையாக கண்டனம் தெரிவித்தார்கள். இது திமுகவுக்கு விசிகாவுக்கு வைக்கக்கூடிய வெடி, கட்சிக்கே ஒண்ணுமில்லாம ஆக்கி விட்டு கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுகவுக்கும் இது ஆப்படிக்கக்கூடிய வேலையை செய்யும் அப்படின்னு சொல்லி திமுக சொல்லுதோ இல்லையோ, இங்கே இருக்கக்கூடிய சமதர்ம இயக்கங்களுக்கு பார்த்தீங்களா, சமூக நீதி இயக்கங்கள் எல்லாம் துல்லியமாக நூலை பிடித்து சொன்னது போல் அன்னைக்கு அறிவிச்சாங்க. இது என்னடா மண்டை குடைச்சலா இருக்கேன்னு சொல்லிட்டு இவன் திரும்ப அவர்களும் வந்துக்கிட்டு சரி ஓகே டைம் வரும்போது இதை கொஞ்சம் கழட்டி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமை காக்கும்போது வேலையில் விளையாண்ட ஓனான் மாதிரி இப்ப நேற்று வந்து உட்காந்துக்கிட்டு அதிக பிரசங்கித்தனம், இந்த அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையானவனுக்கு பார்த்தீங்களா அந்த மாதிரி அதிக பிரசங்கித்தனம், கட்சிக்கு மீறி கட்சியின் கொள்கைக்கு மீறி தானொடிந்த மூப்பாக திமிர்வாதமாக இங்க வந்துட்டு வந்து என்ன பேச்சு பேசியிருக்கிறாங்கிறது ஊரறிஞ்ச விஷயம். அதாவது புத்தரின் கொள்கைகளைத்தான் டாக்டர் அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கர் எடுத்துக்கொண்டார். நான் இந்துவாக பிறந்தேன், ஒரு பொழுதும் இந்துவாக சாகவே மாட்டேன். ஆகையால் இந்து மதம் பிறப்பிலேயே பேதம் கற்பிக்கக்கூடிய மதம், இந்து மதம் பிறப்பிலேயே எங்களை இழிவு படுத்தக்கூடிய ஒரு மதம். ஆகையால் நான் தெரியாமல் பிறப்பு இந்து மதத்தில் பிறப்பதற்கு நான் காரணமாக இருக்க முடியாது. நான் என் பிறவி நான் இப்படி இப்படி பிறந்துட்டேன், ஆனால் இறக்கும் போது நான் இந்துவாகவே இறக்க மாட்டேன், அதுக்கு அப்படி இருந்தால் நான் காரணமாகி விடுவேன்னு சொல்லி தந்தை பெரியார்கிட்ட அண்ணன் அம்பேத்கர் டிஸ்கஸ் பண்ணும்போது, சந்தோஷம் சந்தோஷம், நீங்க போங்க, நீங்க மட்டும் போயிடாங்க, கூட சேர்ந்து ஒரு 10-20 லட்சம் பேர்த்த கூட்டிட்டு போங்க, அப்பதான் கௌரவமாகவும் மரியாதையா இருக்கும்னு சொல்லி தந்தை பெரியாரே வாழ்த்து செய்தி அனுப்பினார். அப்போ புத்தரின் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு அவர் ஒழுக்க நெறிகளை பின்பற்றி இந்தியாவை அதிர செய்தது தந்தை அண்ணல் அம்பேத்கர். புத்த மதத்துக்கு மதம் மாறினார், புத்த மதத்தை தழுவினார். அப்போ புத்தம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி, இது மூன்றும் தான் அவருடைய அடிப்படை நாதம். ஒரு கட்சி இருக்குன்னு கேட்டீங்கன்னா புத்தம் சரணம் கச்சாமி, அந்த கட்சிக்கு முதல்ல நீ கட்டுப்படு, ரெண்டாவது கொள்கைக்கு கட்டுப்படு, மூன்றாவது தலைவருக்கு கட்டுப்படு. இதுதான் கட்டுப்பாடுனா என்னன்னு தெரியாத ஒரு கூமுட்ட முண்டம் கட்சி பொது மேடையில பார்ப்பன கும்பல்களுக்கு முன்னாடி பார்ப்பன அடிவரடி, நான் 1ஆம் நம்பர் அடிவரடின்னு சொல்லிட்டு காஞ்சி சங்கராச்சாரியரை வழிமொழிகின்ற இந்த பார்ப்பன அடிவரடி கும்பல் விசிகாவில் இருந்து கொண்டு ஒரு பொதுச் செயலாளர் போஸ்டிங்ல உட்கார்ந்துகிட்டு இந்த அளவுக்கு அகராதித்தனமா பேசும் போது இது எவ்வளவு பெரிய அந்த கட்சியை அவமானப்படுத்தக்கூடிய செயல் என்பது நமக்கு தெரியும், கட்சியில இருக்கிறவங்களுக்கு தெரியும். இப்போது நேரத்துக்கு நேரம், நிமிடத்துக்கு நிமிடம் மிக பெரிய அளவுக்கு எதிர்ப்பு வந்திருக்கக்கூடிய காரணத்தினால் அவர் மீது நாங்கள் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்குவதற்கு விளக்கம் கேட்பேன்னு தலைவர் சொல்லியிருக்காரு. ஒரு அரசியல் கட்சி வச்சு நடத்தும் போது இங்க ஏகப்பட்ட பஞ்சாயத்து வரும், ஏகப்பட்ட பிரச்சனை வரும், நிறைய கருத்து முரண்பாடுகள். ஆனால் கொள்கை புரிதல் இல்லாத ஒரு ஆளுக்கு பொதுச் செயலாளர் போஸ்டிங் வரைக்கும் கொடுக்கும் போது இது நாம் யாரையும் விமர்சனம் பண்ணுவாங்க அப்படிங்கிறது முக்கியமான கேள்வி. அதனால இந்த ஆதவ் பேசியிருக்கக்கூடிய பேச்சு, இந்த விஜய் பேசியிருக்கக்கூடிய பேச்சு, இந்த கூட்டணிக்குள்ள உள்குத்து கும்மாங்குத்து கொடுத்திருக்கக்கூடிய என்னையும் தான் கூப்பிட்டாங்க, நான் போகல அப்படின்னு சொல்லி இந்த எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்னு சொல்லி பழமொழி ஒன்று பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த சைமன் பேசியிருக்கக்கூடிய பேச்சு அனைத்துமே தமிழ்நாட்டை இரண்டு கூறுகளாக பிரித்து விடுவதற்கு, அதாவது திராவிடத்தையும் ஒழித்து விடணும், அந்த ஒழித்து விட்டு ஒழித்த இடத்தில் காவி பெயிண்டை அடித்து இந்துத்துவா கவர்மெண்டாக இங்கே அமைத்து விடணுங்கிற பாசிச வெறி பிடித்திருக்கக்கூடிய கும்பல்களுக்கு வெண் சாமரத்தை வீசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த கேடுகெட்ட இரண்டாம் தர அரசியல்வாதி கும்பல்களுக்கு இன்னைக்கு பேசக்கூடிய பேச்சு வடநாட்டில் பேசியிருந்தால் வேண்டுமானால் எடுபட்டிருக்கும். ஏன்னா அவங்க இருக்கக்கூடிய குறைந்தபட்சம் அந்த சோசியல் ஜஸ்டிஸை பத்தின புரிதல் வந்து கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. ஆனா இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் கூடிய நஞ்சானுக்கும் குஞ்சானுக்கும் கூட சின்ன பிள்ளைங்கள்ட்ட கேட்டா கூட புட்டு புட்டு வைக்கக்கூடிய அளவுக்கு இங்க சமூக நீதி பற்றின புரிதல் இங்க ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் இருக்கு. அவன் கல்வி அறிவு அற்றவன் மட்டும் நீ நினைச்சுக்க வேண்டாம், படிப்பை விட அறிவை அவன் அதிகமாக பயன்படுத்துகிறான் தமிழன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழனுக்கும் இங்க சமூக நீதி அப்படின்னா என்னன்னு தெரியும், இங்கே பெரியாரிசம்ங்கிறது என்னன்னு தெரியும். பெரியாரிசத்தின் வழியாக அம்பேத்கரிசத்தை பார்த்த காரணத்தினால் அவன் மிக துல்லியமாக அம்பேத்கரை புரிதல் கொண்டு வச்சிருக்கான். அதே அணுகுமுறை தான் அண்ணல் அம்பேத்கரும் பெரியாரை மிக துல்லியமாக பார்த்தார். காரணம், பெரியாருக்கும் அம்பேத்கருக்குமே கொம்பு சீவி விடும் போது நேரடியாக அண்ணல் அம்பேத்கர் அந்த கொம்பு சீவி விடக்கூடிய அந்த ஆட்களை பார்த்து கேட்டார், நீங்கள் என்னை சந்திக்க வந்தது அந்த பெரியாருக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டாரு. தெரியாதுன்னு சொன்னாங்க. உடனடியாக நீங்கள் அந்த பெரியாரை சந்தியுங்கள், என்னை சந்தித்த விவரத்தை அங்கே சொல்லுங்கள், அவர் என்ன சொல்கிறாரோ, ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் எப்படி இருக்குமோ அதன் அடிப்படையில் தான் என்னை தலைவராக ஏற்றுக்கொள்வதும் ஒன்றுதான், இங்கே தந்தை பெரியாரை தலைவராக ஏற்றுக்கொள்வதும் ஒன்று சொல்லி செவில் அடிச்ச மாதிரி திருப்பி விட்டார். அந்த அளவுக்கு புரிதல் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெருந்தகைகள் தந்தை பெரியார். யாரையுமே தலைவர் என்று சொன்னதில்லை, அண்ணல் அம்பேத்கரை தான் தலைவர் என்று சொன்னார். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய கொள்கை புரிதலை அடித்து நொறுக்க வேண்டும் என்று இந்த சனாதன கும்பல்கள் எல்லாமே மிக திட்டமிட்டு காய் நகர்த்தி கொண்டிருக்கக்கூடிய வேளையில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் அவர்களுக்கு பதிலடி கொடுத்து நேற்று நடந்த விஷயத்தை ஒன்றும் இல்லாத ஒரு குப்பை தொட்டி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கேவலமான ஒரு ஃபங்க்ஷனுங்கிறத மாதிரி இன்னைக்கு ஊர்வழியில வந்துட்டு தெரிய வந்திருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் இங்கே திராவிடர் கழகம் போட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய அறிவு, என்ன சொல்றது, அறிவு பிரச்சாரத்தின் வழியாக அனைவரும் இவர்கள் பண்ணுவது ஏமாற்று வேலை, இவர்கள் பேச்சை நம்பாதீர்கள் அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு ஒவ்வொரு விஷயம் வெளியில வந்திருக்கு. இதனை தொட்டுதான் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆரம்பிக்கலாங்களா?